Hindi அப்படிங்கிற அந்த மொழி, அந்த மொழியை நாம் யாரும் எதிர்க்கல. ஹிந்தி மொழி, ஹிந்தியை பேசுகின்ற மக்களுக்கு அது தாய்மொழி. அந்த மொழி பேசுகின்ற மக்களை மதிக்கிறோம், அந்த மொழியை நம்ம நேசிக்கிறோம். நமக்கு தெரியாத, நம்ம ரசிக்காத ஹிந்தி பாட்டா எம்புட்டு பாட்டு ரசிச்சிருக்கோம். நானே மேடையில் பாடி எத்தனை பாட்டுக்கு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். மேரே சபுனோ கி ராணி கப் ஆயேகி து ஆயே ருத்து மஸ்தானி கப் ஆயேகி து அப்படின்னு இந்த பாட்டை பாடி ஹிந்தியே தெரியாது எனக்கு, ஆனால் ஹிந்தியை அருமையாக பாடுவேன். பாபி பாட்டை பாடி அன்றைக்கெல்லாம் காலேஜ் பிள்ளைகள்கிட்ட, பாபி அந்த ஏஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும், காலேஜ் பிள்ளைய சேர்ந்துச்சுன்னா லியோனி அந்த பாட்டை பாட வைட்டான்னா அப்படியே ஜாமுன்னு அந்த பெல் பாட்டம் பேண்ட்டை போட்டுக்கிட்டு பெரிய ரிஷி கபூர் மாதிரி பாபி காலர் வச்ச சட்டை, ஸ்டெப் கட்டிங் அப்படி போட்டு மெஷாயே தோ நஹி மகர் ஐசி ஜப் சே தேகா मैंने तुझको मुझको शायरी आ गई, मैं शायर तो नहीं, प्यार का नाम मैंने सुना था मगर क्या थे अपने उठाकर அப்படின்னு பாடினா ஏன்னு கை தட்டுவாங்க. ஹிந்தி பாட்டை நான் ரசிக்கிறேன், கேட்கிறேன். ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரி அல்ல. அதையும் பேசுகின்ற மக்கள் தாய்மொழியாக அதை பயன்படுத்துகிறார்கள். ஹிந்தியை நம்ம படிக்க வேணான்னு யாரும் சொல்லலை. தமிழ் மொழியின் மீது ஹிந்தி திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறானே ஒழிய ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரியே இல்லை. இன்னைக்கு பாடநூல் கழகத்தின் சார்பாக ஹிந்தியை முதல் லாங்குவேஜாக வச்சிருக்கிற மாணவர்களுக்கு ஹிந்தியில் புத்தகம் அடித்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஹிந்திக்கு எதிரி அல்ல, ஹிந்தி திணிப்புக்குத்தான் நாம் எதிரி. பாம்பேல போயிருக்கணும்னா ஹிந்தி படிக்கணும். ஹிந்தி தெரியாமல் பாம்பேல பொழைக்க முடியுமா? என்எஸ் கிருஷ்ணன் இங்கேருந்து பாம்பேக்கு போயிருக்காரு. போய் ஒரு ஹோட்டலில் போய், தம்பி பால் பால். அவன் பாம்பேல இருக்க சப்ளையருக்கு பால்னா என்னன்னு தெரில. கியா சார், கியா பால், கியா பால் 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 பால்ங்கிறாரு. அவனுக்கு புரியல. பார்த்தாரு என்எஸ் கிருஷ்ணன், பேப்பர் அப்படின்னு ஒரு பேப்பரை வாங்கினார். மாட்டை வரைஞ்சி, மாட்டு மடியை வரைஞ்சி பால்னு பீச்சிருக்கார். அப்புறம் கொண்டு வந்திருக்கான் பால். எட்டு மணிக்கு கேட்ட பால் பன்னெண்டே முக்காலுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கு.
அங்கே போய் தூத்துங்கிற வார்த்தை தெரிலன்னா ஹோட்டலில் பால் வாங்கி சாப்பிட முடியாது. ஹிந்தி தேவைன்னா நம்ம படிச்சுக்கலாம். ஹிந்தி மொழியை நாம் மதிக்கிறோம். ஆனால் தமிழ் மொழிக்கு மீறி நீ தமிழை விட ஹிந்தியைத்தான் படிக்க வேண்டும் என்று திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறான் என்பதை இந்த நேரத்தில் நாம் தமிழராக இருந்தாலும் ஹிந்தி என்ற மொழியை மதிப்பதற்கு பார்த்தீங்களா, இதுதான் தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய நாகரிகம். நான் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது என்பது மிகப்பெரிய இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் முகமது பின் துக்ளக்குங்கிற படத்துக்கு மியூசிக் போடுறார். அதில் முதல்ல பாடக்கூடிய ஒரு டைட்டில் சாங், அந்த பாட்டை அருமையாக கவிஞர் எழுதிட்டார். அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை. அந்த பாட்டை முகமது ரஃபி பாடினா நல்லா இருக்கும்ட்டு ஐடியா கொடுத்துருக்காங்க. முகமது ரஃபியே பா பாட சொல்லி எல்லாம் அவருக்கு எல்லாம் பேசி வர வைக்கியாச்சு. ஆனால் அந்த ஒரு குரூப் வந்து இல்லை, எம் எஸ் விஸ்வநாதனே பாடட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சோ சீட்டு போட்டுருவான், முகமது ரஃபி எம் எஸ் விஸ்வநாதன் ரெண்டு பேரையும் பேர் எழுதி சீட்டை போட்டு யார் பேர் வருதோ அவரை பாட வச்சிடலாம் அப்படின்ட்டு சீட்டு போட்டு எடுத்தால் எம் எஸ் விஸ்வநாதன் வந்துச்சு. அந்த பாட்டை எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக் போட்டு பாடினார். அல்லாஹு அக்பர் அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா டின்றன் டன் டன் அல்லா அல்லா. உடலுக்கு ஒன்பது வாசல், மனதுக்கு எண்பது வாசல், உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல். அல்லா அல்லா. இவ்வளோ பெரிய விபூதி, இவ்வளோ பெரிய குங்குமத்தை வைத்து கொண்டு எம் எஸ் விஸ்வநாதன் பாடிய அந்த இஸ்லாமிய பாடல் அனைத்து இஸ்லாமியர்களாலும் பாடப்பட்டது, வரவேற்கப்பட்டது. இப்படி அவர் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது, நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியை மதிப்பது, அவர்கள் மீது இருக்க விமர்சனத்தை சொல்வது, ஆனால் அவர்களையும் மதிப்பது என்பதுதான் உண்மையான உலகத்திற்கு தமிழன் கற்றுக் கொடுத்த நாகரிகம். இந்த வாழ்க்கை கவிதை வாசிப்போங்கிறதுல நான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம், யாரா ஏதாவது ஒரு கொள்கையில் நாம் நிலைத்திருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுடைய கொள்கையை மதிப்பது. நான் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தினுடைய கொள்கைகளையும் அதனுடைய நடைமுறைகளையும் மதிப்பது. நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியின் கொள்கைகளை மதிப்பது, நேசிப்பது. அந்த கொள்கையின் மீது இருக்க விமர்சனத்தை நம்மை கொள்கை ரீதியாக மேடையில் பேசலாமே ஒழிய, அதில் இருக்கும் தனி மனிதர்களை நாம் துன்புறுத்துவதோ அவமானப்படுத்துகின்ற பேச்சு தான். இதைத்தான் சொல்றான் அரசியல் நாகரீகம் என்று. தந்தை பெரியாருக்கும் ராஜாஜிக்கும் இருந்த அந்த அற்புதமான நட்பும் உறவும், ராஜாஜி இறந்தபோது பெரியார் கொடுத்த அந்த அறிக்கையை வாசிச்சா, ராஜாஜி என்பவர் இந்த நாட்டுக்கு மிகவும் அவசியமான ஒரு தலைவர். எல்லோரும் அமர்ந்து சாப்பிடுகின்ற சமபந்தி போஜனத்தை முதன் முதலில் சட்டமாக்கிய மனிதனே ராஜாஜி என்ற அந்த மனிதன் தான் பெரியார் அவரை பாராட்டி அவருக்கு அவர் இறந்த பிறகு இரங்கல் கவிதை எழுதியிருக்கார். இப்படித்தான் அரசியலில் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் மதிப்பது என்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு அதில் பார்த்தீங்கன்னா நமது தமிழக முதல்வர் இசை பல்கலைக்கழகத்தில் பி சுசிலா அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. சுசிலா அம்மா பாட்டை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி ரசிக்க முடியலன்னா அவன் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. பேசாமல் இப்பயே எலி மருந்தை வாங்கி குடிச்சிட்டு இறந்துடலாம். அந்த அம்மாவோட பாட்டு அடாடாடாடாடா, முருகன் பாட்டை கேட்டால் நம்ம முருகன் கோயிலுக்கு போகணும் போல இருக்கும், அப்படி இருக்கு அந்த அம்மாவோட பாட்டு. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. தேசிய விருது வாங்கின பாட்டு. அந்த சுசிலா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த அந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றினார் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா. அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் என்று இன்றைய முதல்வர் நம் தளபதி ஸ்டாலின் முன்னாள் முதல்வரை பாராட்டி அந்த சம்பவத்தை பார்த்து இதுதான் அரசியல் நாகரிகம் என்று எல்லோரும் பாராட்டினாங்க. இதுதான் நாம் எந்த கொள்கையில் இருந்தாலும் மற்றவற்றை மதிப்பது. இந்தியா ஏமாற்றப்படுகிறதுன்னு ஒரு புத்தகம் படித்தேன். ஐயா வந்து சொன்ன அந்த விஷயம் அதில் இருக்குது. நம்ம சிவராமன் சார் சொன்ன விஷயம்.
ஒரு மருத்துவத்துறை சம்பந்தமான ஒரு சின்ன செய்தியை, ஒரு தவறான செய்தியை சமூக வலைதளத்தில் பரப்புனதுனால எவ்வளோ உயிர்கள் செத்து போச்சு அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோடு கொடுத்துருக்காங்க. ரூபெல்லாங்கிற ஒரு நோய்க்கான தடுப்பூசியை போட்டால் இருபத்தி ஐந்து வயதிலேயே அவருக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டுவிடும், குழந்தை பிறக்கும் வாய்ப்பே இருக்காது அப்படின்னு பரப்பி விட்டான். அந்த செய்தியை போட்ட உடனே பத்தே நிமிடங்களில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துட்டான் அதை. ஏன்னா இப்படிப்பட்ட செய்தி தான் உடனே பரவுது. அந்த செய்தியை பார்த்தவுடன் நிறைய பேர் பரவி தட்டை அந்த ஊசியே போடாமல் விட்டு, அந்த ஊசி போடாததால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனார்கள். இப்படி அந்த சமூக வலைத்தளத்தில் பரப்பப்படுகின்ற செய்திகள் மனித உயிர்களை கொள்கிறது அப்படின்னு சொல்லி இந்தியா ஏமாற்றப்படுகிறதுன்ற ஒரு நூலில் அது இது அத்தனையும் தொகுத்து ஒருத்தர் எழுதியிருக்கார். நல்ல செய்திகள் வந்து உடனே ப ப பரவி போகாது. இப்போ சிவராமன் ஐயா பேசினதும் நான் பேசினதும் இப்போ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நாளைக்கு எத்தனை வியூஸ் கேட்குறாங்களோ சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி செய்தி உடனே பரவிடுது. தருமபுரியில் ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் செத்துட்டேன்ட்டு ஒரு செய்தியை போட்டு விட்டாங்க. மாலையை போட்டு லியோனி சாலை விபத்தில் அகால மரணம். நான் பேசிகிட்டு இருக்கேன், கொண்டு வந்து காட்டுறாங்க, அண்ணே நீங்கள் செத்துட்டீங்கன்னு நியூஸ் போட்டாங்கண்ணே அப்படின்னு. அதை உடனே நான் ஆடியன்ஸ்கிட்ட காமிச்சு, இங்கே வார் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னைய கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நான் செத்துட்டேன்ட்டு ஒரு புரளி மலேசியா வரைக்கும் பரவி அங்கேருந்து என்னை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கிட்டே விசாரிக்கிறேன், இறந்துட்டீங்களாம்ல நீங்கள் அப்படின்ட்டு. டேய் பேசிக்கிட்டு இருக்கிறதே நான் தாண்டா அப்படின்னேன். அப்படியா, இல்லை நீங்கள் இறந்துட்டீங்கன்னு சொன்னாங்கன்ட்டு. அதான் நானே பேசுகிறேன், அப்புறம் இறந்துட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா விளாட்றியான்ட்டு மலேசியா ரேடியோவில் அப்புறம் லியோனி உயிரோடு இருக்காருன்னு விளம்பரம் பண்ணாங்க. அப்படி ஒரு செய்தி வந்தோன்னா அன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உயிரோடு இருந்தார். அப்போ அவர்கிட்ட போய், தலைவரே இப்படி ஒரு நியூஸை போட்டு விட்டாங்க தலைவரே, பேப்பர்ல எல்லாம் வேதனையாக இருக்குங்க தலைவர் என்னதுக்கு அவர் சொன்னார், என்னை இதே மாதிரி அஞ்சு தடவை கொலை பண்ணியிருக்காங்க, நான் நல்லா தான் இருக்கேன், இந்த செய்தி வர வர நீ நல்லா வாழ்ந்துக்கிட்டே இருப்ப, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனார்.